Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி ஒரு அருமையான மிளகு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சளி இருமெல்லாம் இருந்தால் இந்த மிளகு குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சளியெல்லாம் சரியாயிருங்க. இப்போ வந்து இது வந்து சுட சுட சாதத்தில் போட்டு கொஞ்சோண்டு போட்டாலே போதும், இந்த மொத்த சாதத்துக்குமே போதும். இதில் இருந்து கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் விருப்பப்பட்டால் ஊற்றிக்கலாம், வேணான்னு ஸ்கிப் பண்ணிடுங்க. இதுக்கு ஒரு அப்பளம் இல்லை ஏதாவது ஒரு கூட்டு இருந்தால் போதுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இதோட கொஞ்சம் அப்பளத்தையும் போட்டுக்கிட்டு இந்த பூண்டு வெங்காயத்தையும் சேர்த்து சாப்பிட்டா அடடா அமிர்தமாக இருக்குங்க. வாங்க இந்த பூண்டு மிளகு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ மிளகு குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பொடி ஒன்று நிற்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து தனியா சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். மிளகோட காரம் தான் அதிகமாக இருக்கணும். அதனால் மிளகு குழம்புங்கனால மிளகு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து சும்மா கொஞ்சோண்டு இதுலேயும் பாதி இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கன்னா கசப்பாயிடும். அதே சமயத்தில் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ அது நல்லா ஒரு வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா படபடன்னு பொரிஞ்சு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நம்ம வந்து நைஸ் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதே கடாயில் நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து ஒரு ஐம்பது கிராம் மேலேயே சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ பொரிஞ்ச உடனே ஒரே ஒரு வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சுக்கேன், சேர்த்துக்கலாம்.
இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், பாதி அளவுக்கு வெந்து வதங்கிடுச்சு. இப்போ இதோட முழு சாம்பார் வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு இருபது பூண்டு கூட சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நல்லா இப்போ இந்த எண்ணெயிலேயே இந்த பூண்டு சாம்பார் வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நான் எதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டிங்கன்னா, இப்போ மெம்பர்ஸ் அதிகமாக இருந்தாங்கன்னா குழம்பு நம்மளுக்கு பத்தாது இல்லையா? ஏன்னா நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற போகிறது கிடையாது. அதனால் இந்த கொஞ்சம் சாம்பார் வெங்காயம் பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி போட்டிங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு குழம்பு அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு கம்மி மெம்பர்னால் நீங்கள் வந்து இந்த சாம்பார் வெங்காயமும் பூண்டு மட்டும் போட்டாலே போதும். இப்போ அது நல்லா வதங்கி வரட்டும் பூண்டு வெங்காயம்லாம். இப்போ பாருங்கள், பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு தக்காளியை சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வெந்து வரணும். இப்போ அந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா இந்த எண்ணெயிலேயே இந்த மிளகாத்தூளை வதக்கணும். அப்போ தான் வந்து ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். அதே சமயத்தில் அந்த ஒரு நல்ல குழம்பு வந்து கொஞ்சம் நமக்கு ரெட்டிஸாக கிடைக்கும். இப்போ அந்த கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம்.
உப்பு காரம்லாம் உங்கள் டேஸ்ட் தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்ச அந்த பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பூண்டுலாம் கொஞ்சம் நல்லா வேக ஆரம்பிச்சிச்சு. நல்லா முக்கால் பதத்துக்கு பூண்டு வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு, வெந்துருச்சு. இப்போ நம்ம நுணுக்கி வச்ச அந்த பொடியை அப்படியே கலந்துடலாம். ஏன்னா நம்ம வந்து மிளகு குழம்புங்கிறனால நல்லா மிளகுலாம் ஜாஸ்தியாக போட்டால் தான் மிளகு குழம்பு நல்லாயிருக்கும். இந்த சளி இருமல் இந்த மழை நேரத்தில் நமக்கு கிளைமேட்டு மாறுது இல்லையா, அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி குழம்பு வச்சிங்கன்னா அருமையாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா அது கொதித்து கொஞ்சம் சுண்டி வரணும். இதை அப்படியே நம்ம மூடி போட்டு மூடிட்டு அப்படியே சிம்மில் வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். உப்பு காரம்லாம் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா போட்டுக்கலாம். அப்படியே மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் செய்தீங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் ஆனால் கூட உங்களுக்கு குழம்பு கெட்டே போயிடாது போகாது. நல்ல இட்லி தோசைக்கு சுட சுட சாதத்தில் கொஞ்சம் நெய் ஊற்றி போட்டு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். இப்போ அதுக்கு இந்த புளிப்பு காரத்தெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் அதுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு பார்க்கும்போதே அப்படியே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செய்து வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம்னாலும் கெட்டு போகாதுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசை சுட சுட சாதத்தில் கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஒரே ஒரு அப்பளம் மட்டும் வச்சுட்டா போதுங்க, அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொதல் மொதல் என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.